ஜெகதம்பா கருணை புரிவாய். ஸ்ரீ ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, லலிதாம்பிகே அருள் கமலாம்பிகே, அம்மா கருணை புரிவாய். தீராத கவலையும் நோய்வாதையும் தணிய தேவி உனை நினைந்து பாடி பணிந்திடுவோம். தீராத கவலையும் நோய்வாதையும் தணிய தேவி உனை நினைந்து பாடி பணிந்திடுவோம். நாராயணி நலம் தாராய் தயாபரி, நாராயணி நலம் காராய் தயாபரி, நம்பும் அன்பர்களுக்கென்றும் அருளும், நம்பும் அன்பர்களுக்கென்றும் அருளும் அம்மா கருணை புரிவாய். ஸ்ரீ ஜெகதம்பா கருணை புரிவாய்.
மிக சிறப்பாக அருமையான ஒரு பஜனை. நான் ராகவேந்திரர் கோயில் எங்களுடைய நட்புங்க இதெல்லாம் ரொம்ப அருமையா பாடுவாங்க. இவங்க தொண்டையே சரியில்லை, இப்படி இருக்கும்போது ரொம்ப அழகா பாடிருக்காங்க. இந்திராணி மேடம் வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருங்க.
கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. இந்து டெம்பிள் ஃபெடரேஷன்ல அடியன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா மகளிர் அணி தலைவியாக இருக்கேன். அதுலயும் எல்லாம் இறைவனுடைய சித்தம். எந்த அளவுக்கு நம்ம பொறுப்பா இருக்கிறோம்னு காட்டினாதான் மற்றவங்க நம்ம பின்னாடி வருவாங்க. அதனால பெண்கள் எல்லாம் பொறுப்பா இருக்கணும், சிரத்தையை எடுத்து செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நம்ம தெரிவிச்சுட்டு இருக்கோம். எந்த மாவட்டத்துக்கு போனாலும் எனக்கு மகளிர் சொந்தங்களா ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம மக்களை வந்து சம்பாதிச்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்க வந்து ஸ்ரீராம் ஐயா பொதுச் செயலாளருங்க வந்திருக்காங்க. நேஷனல் ஹிந்து டெம்பிள் ஃபெடரேஷன் அவங்க வந்தவுடனே அவங்களுடைய டீட்டெயில் நான் கண்டிப்பா சொல்லுவேன். அப்படிங்கும்போது ஒரு 7 பேரை நம்ம அழைப்பு கொடுத்துருக்கோம். அதுல மிக சிறப்பாக திரு GT Krishnakumar Brahmarishi விஸ்வாமித்திரர் தியான பீடத்திலிருந்து மடாதிபதி சுவாமிகள் வந்திருக்காரு. அனைவருடைய கரகோஷத்தின் பேரில் ஒவ்வொரு சுவாமிஜிக்கும் 3 பெண்கள் நம்ம நியமிச்சிருக்கோம். பாத பூஜை செஞ்சு சுவாமிஜிக்கு வந்து அங்க உட்கார்றதுக்கு ஒரு இடம் கொடுத்துருங்க. எல்லாருமே போய் பாதம் தொட்டு அவங்க கிட்ட அருள் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க, அவசியம் வாங்கிக்கிங்க. இன்னைக்கு வந்தோடனே ஒருத்தவங்க சொன்னாங்க, சாந்தி நான் போன வருஷம் வந்து ஒரு 3 சுவாமிஜி போன வருஷம் நம்ம நியமிச்சோம், 3 பேர்த்தையும் வாங்கிட்டு போனாங்க. இந்த வருஷம் அவ்வளோ வளர்ச்சி, அதை விட எனக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கேங்க, கொஞ்சம் ப்ராப்ளமா இருந்துச்சு, இப்ப நல்ல ஆரோக்கியமா ஹெல்த்தியா இருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் அரிய வாய்ப்பு, பொக்கிஷம். நம்ம இடத்துல வந்து ஆசீர்வாதம் பண்ண வரும்போது இந்த பிருந்தாவனம் அப்படிங்கிறதே பசுக்கள்லாம் இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். ஏன் இந்த வார்த்தைக்காக தான் இந்த ஹோட்டலை நான் புக் பண்ணேன். லாஸ்ட் இயரும் இங்கே தான் நடத்தணும். கிட்டத்தட்ட 300 பேர் வந்தாங்க. சீக்கிரம் அப்படியே வர ஆரம்பிச்சிருவாங்க, யூடியூப்ல பார்க்க பார்க்க வர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த இடம் போன வருஷம் வந்து நல்லா நடத்தி சிறப்பாக கொண்டாடணும். அதை விட இந்த ஆண்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம். மடாதிபதி அவர்களை 2 லேடிஸ் வாங்க, நீங்க நேஷனல் ஹிந்து டெம்பிள் ஃபெடரேஷன் கரகோஷம் கொடுங்க. மேடைக்கு தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளர் மற்றும் செயலாளர் மற்றும் ஸ்ரீராம் சார் வந்து பொதுச் செயலாளர் மாநில சார் வணக்கம். ஹரி சார் வணக்கம். அகோரமணி சார் வணக்கம்.
இவங்கெல்லாம் வந்து தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு பேரவை அப்படின்னு மிக சிறப்பான அற்புதமான ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தலைமையில வந்து நாங்க எல்லாருமே பயணிக்கிறோம். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக நான் பயணிச்சுட்டு இருக்கேன். சின்ன சின்ன போஸ்ட்ல இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு மகளிர் அணி தலைவியா ஆகிறதுக்கு ஆகாதமணி ஐயா வந்து ரொம்ப எனக்கு சப்போர்ட்டுங்க. ஏன்னா எங்க ஊருக்காரு, நாங்க சேந்தமங்கலம் பக்கத்துல கொல்லிமலை சாமி. அனைவரையும் வருக வருக என மீண்டும் நம்ம வந்து வரவேற்கிறோம். ஸ்ரீராம் சார் வந்து நேத்தே சொல்லிட்டார், நாங்க வந்துட்டு இருக்கோம், இந்த ஆண்டு வந்தே ஆகணும், 3வது வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம இருகரம் கூப்பி வணங்கி எல்லாருமே கரகோஷம் கொடுக்கறது சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை கொடுக்கும். சென்னை, விழுப்புரம் மற்றும் கொல்லிமலையிலிருந்து வந்திருக்காங்க. சிறப்பான அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை. ஒவ்வொரு இப்ப சகோதரிகளும் தனித்தொரு தலைப்பின் கீழ் ஒரு 5 சகோதரிகள் பேசிருங்க, எல்லாரும் ரெடி ஆக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம சிறப்பழைப்பாளர்கள் ஒவ்வொருத்தரையும் நம்ம கௌரவிச்சு அவங்களுடைய உரை எல்லாருக்குமே 10-10 நிமிஷம். ஏன்னா இந்த எப்படிங்கன்னு கேட்டாங்க, 300 பேருமே சிறப்பழைப்பாளர்கள் தான் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு புக்கு போட்டாச்சு. ஸோ இங்கேயே இருக்கு, ஒவ்வொருத்தரையும் நீங்க பார்த்து பேசி நீங்க வரவேற்பு கொடுக்கலாம். ஓகேங்களா? ரைட். சிவன் ஆதிமூல கடவுள். பகவானுடைய நாமம் சொல்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. அந்த பாடும்போது போய் நம்ம பதிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அது எங்கன்னா நம்மளுடைய புண்ணிய கஷேத்திரம்பாங்க. புண்ணியமா நம்ம கிடைக்கணும், பாவம் கழியணும், கர்மா கழியணும் அப்படின்னா எங்கன்னா காசி தான். அதை ஒரு வயது ஓட்டத்தோட நம்ம சொல்றோம். ஆனா இப்ப எல்லாருமே பயணிக்கிறாங்க. சோ காசி யாத்திரைக்கு அப்படின்னு ஒரு முக்கியத்துவமா எடுத்து சிவா சார் வந்திருக்காரு. அவரு பல மெய்யன்பர்களை வந்து காசி யாத்திரைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. போன ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல அவன் கூப்பிட்டு, அம்மா நான் இப்படி போறேன், உங்க மாநாடு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னார். என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். இப்ப காசி சிவா தான் எனக்கு கையில எடுத்து கொடுக்கணும். நான் சொன்னேன், நாங்க குத்துவிளக்கு பூஜையெல்லாம் செஞ்சு இது பண்றோம், எனக்கு ஒரிஜினலா ஸ்படிக மாலை வேணும். ஏன்னா நிறைய ஒர்க் லோட்ல நம்ம சின்ன சின்ன டென்ஷன், அது குளிர்ச்சி, சந்திரனுடைய ஆதிக்கத்தை நம்ம மேம்படுத்திக்கணும். நம்ம சந்திரன் சுக்கிரனா தான் இருக்கும். ஸோ அதை இன்னும் மேம்படுத்திக்கணும். காசியிலிருந்து வரும்பொழுது சந்திரன் ஆதிக்கம் அங்க இருக்கு, சனி பகவானுடைய கர்மா இருக்கு, கழியக்கூடிய இடம். அதை விட நம்மளுடைய தொழில், ஆயுள், ஆரோக்கியம் பெருகிறதுக்கு காலபைரவர். ஸோ இத்தனை ஒரு விஷயத்துக்கு நம்மளும் காசி ஒரே டைம் தான் போயிட்டு வந்திருக்கேன். சாமியெல்லாம் நினைச்சா போயிட்டு வந்துடுவார். அப்பேற்பட்ட அந்த காசி யாத்திரைக்கு வழி காட்டக்கூடியவர். அவருடைய இன்ட்ரோ கொடுக்கும்போது விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா அடியானோட என் பையன் பேரு சிவச்சரண் தான். எல்லாருமே சிவனுக்கு சரணாகதி ஆகணும் அப்படின்னு தான் சிவச்சரணே வச்சேன். சொல்லும் போதே நமக்கு வந்து அந்த சிவநாமம் சொல்லும் போதே நம்ம புனிதமாயிரும் அந்த அளவுக்கு. அதனால காசி சிவா அவரோட கையில சாமிஜிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பூஜை செஞ்சுட்டோம். அதை எடுத்து கொடுங்க, ஸ்படிகமலை எடுத்து கொடுத்துருங்க.
ஸோ ஒவ்வொரு விஷயமும் இப்போ அற்புதமாக ஆரம்பிக்க போது நம்ம எல்லாமே ஆன்மீகம் சார்ந்து தான் பயணிக்க போகிறோம். 3 யூடியூப் சேனலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக லைவாக போயிட்டு இருக்கு. அதனால சிறப்பாக உங்களுடைய பதிவுகளை கொடுங்க. அதை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மேடையில் இருக்கிறவங்க கொஞ்சமாக பேசுங்க, அங்கே இருக்கிறவங்க அது பேசவே பேசாதீங்க, ஓகேங்களா? அமைதியாக காது கொடுத்து செவி கொடுத்து கேளுங்க. ஆரோக்கியமான விஷயத்தையும் அறிவு சார்ந்த விஷயத்தையும் நமக்கு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. அள்ளி பருகிறது உங்களுடைய மனது வேணும். அந்த மனசை மனதார வாழ்த்தி வணங்கி அனைவரையும் வருக வருக என மீண்டும் வரவேற்று அமர்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சகோதரி ஜோதிட ஆச்சாரியா கோவை ரேவதி அவர்கள். நம்ம குழுவில வந்து பார்த்தோம்னா இந்த பட்டிமன்றம் மேடைக்கு வந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்களை வருக வருக என்று எங்களது அணி சார்பாக வரவேற்கிறோம். சுவாமிஜி கிருஷ்ணகுமார் அவர்கள், பிரம்ம ரிஷி வித்யாபீடம். மலர்விழி அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. நம்ம குழுல வந்து நிறைய வகுப்புகள் சார்ந்த பதிவுகள், அதே மாதிரி அவங்களால முடிஞ்சு நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப வந்து அவங்க ஏழாம் பாவகமும் திருமண வாழ்க்கையும் முத்தான ஒரு 12 விதிகளை பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறாங்க. அது தொடர்ந்து ஒரு ஒருத்தரா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க ஒரு ஒருத்தர் தங்களுடைய உரையை கொடுப்பாங்க. எல்லாருமே பொறுமையா இருந்து கேட்டுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சகோதரர் கோபிகுமார் அவர்களை வருக வருகன்னு ஸ்பெஷலா கூப்பிடுறேன். சார் கோல்டு சுப்பிரமணியம் சார், வணக்கம் சார்.
இறைவணக்கம். நீ அல்லால் தெய்வமில்லை, தனது நெஞ்சே நீ வாழும் இல்லை. முருகா நீ அல்லால் தெய்வமில்லை, தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்றே சிந்தை தவந்தாய், குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், நாயே என்னை நாளும் நல்லவனாக்க ஓயாமல் ஒழியாமல் நின்னருள் அருள் தந்தாய். முருகா நீ எல்லாம் தெய்வமில்லை. வாயார பாடி மனமாற நினைத்து வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். முருகா நீ அல்லால் தெய்வமில்லை, யானாது நெஞ்சே நீ வாழும் எல்லை. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை இந்த மேடைக்கு அழைத்து என்னை பேச வாய்ப்பு கொடுத்த திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள் இந்த அகில உலக மகளிர் ஜோதிடர் அணிக்கே தூணாக இருந்து அவர்களுடைய முயற்சியின் எல்லைக்கு பாராட்ட அளவுகளே இல்லை. அவங்க இந்த மூணாவது மாநாடுன்றது மூணாம் பாவன்றதே முயற்சி தான். அவங்க எடுத்த முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட வித்வான்கள், ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிட வல்லுநர்கள், நிபுணர்கள், ஜோதிட ஜாமான்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், ஏழாம் பாவம், ஏழாம் பாவகத்தில் உள்ள திருமண வாழ்க்கை. நம்ம ஜோதிடரா இருக்கிறோம், ஜோதிட ஆசிரியரா இருக்கிறோம். நமக்கு வர கிளையண்ட்டுங்க அத்தனை பேரும் திருமண வாழ்க்கையில பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைனே வந்து ஜாதகத்தை பார்த்தாங்க. அது என்னதான் பிரச்சனைங்கிறத நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு 12 விதிகளை சொல்லிக் கொடுக்க ஆசைப்பட்டு இங்க வந்திருக்கேன். நான் வந்து கேபி ஜோதிடர், கேபி அஸ்ட்ராலஜர், கேபி மெத்தட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கிரக ஏழாம் பாவத்தின் ஆரம்ப முனை எந்த கிரகமோ அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக தொடர்பு கொண்ட பாவங்களை பற்றி பேசுகின்றேன். ஏழாம் பாவகம், அதில் நிறைய காரகத்துவங்கள் இருக்கிறது. அதில் இருக்கின்ற முதல் காரகத்துவங்கள் திருமண வாழ்க்கை. ஏன்னா இதை பத்தி தான் கிளையண்ட்டுங்க நிறைய நம்ம கிட்ட வந்து கேட்கறாங்க. அப்ப ஏழாம் பாவகம் ஒன்றாம் பாவகத்தை தொடர்பு கொண்டால் ஜாதகர் அவர் எப்பொழுதும் தன்னுடைய வாழ்க்கை துணை மனைவி, ஆண் ஜாதகம் என்று எடுத்துக்கொள்வோம். ஏழாம் பாவம் ஒன்னாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகர் தன்னுடைய என்ன ஓட்டங்கள் சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும் என்று கேட்டா தன்னுடைய வாழ்க்கை துணை மனைவியை பத்தி இருக்கும். அவர் எல்லாருக்கும் கௌரவமாக வாழ்வார்கள். மனைவி அவங்களும் ஒத்துமையா இருப்பாங்க.
கணவன் மனைவி ஒத்துமை இருக்குமானா இருக்குங்க, கண்டிப்பா. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமானா இருக்கும். இதே ஏழாம் பாவகம் ரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளுதுன்னு வைங்க. ரெண்டுங்கிறது ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவகமா வருது இல்லைங்களா? அப்ப வாழ்க்கை துணை வந்து தன்னுடைய மனைவி நோயாளியா இருப்பாங்க. அவங்க வந்து என்னன்னா மனைவி மூலியமா பணம் நல்லா வரும் ஜாதகருக்கு. ஆனா ஜாதகர் எப்படி மனைவி கிட்ட பேசுவாங்கன்னா நல்லா கவனிங்க, வாய் வார்த்தையே துப்பாக்கி. துப்பாக்கினா என்ன? சுட்டுடும், உடம்ப சுட்டுப்படும், உடம்ப தொலைச்சு ரத்தத்தை வெளி வர வைக்குது இல்லைங்களா? அது போல அந்த கணவன் வந்து தன்னுடைய மனைவியிடம் கடுஞ்சொற்களை பேசுவாங்க. அந்த கடுஞ்சொற்களானது அம்பு விடுற மாதிரி மனசை பாதிக்கும். யாருடைய மனசை பாதிக்கும்? மனைவியினுடைய மனசை பாதிக்கும். அதனால வலி வேதனைகள் ஏற்பட்டு ஏழாம் பாவம் இரண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்வதனால் கணவன் மனைவி பிரிய நேரிடும். இது திருமண வாழ்க்கைக்கு சிறப்பானா? கண்டிப்பா சிறப்பு இல்லை. ஏழாம் பாவம் எதை தொடர்பு கொள்ளக்கூடாது? இரண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. ஏழாம் பாவம் மூணாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் ஜாதகர் திருமணத்துக்கு பிறகு உள்ளூர்ல குடும்பம் நடத்துவார்னா கண்டிப்பா உள்ளூர்ல குடும்பம் நடத்த மாட்டாரு. ஏழாம் பாவம் மூணாம் பாவத்தை தொடர்பு கொள்வதின் காரணமாக கணவன் தன் மனைவியை அழைத்து கொண்டு வெளியூருக்கு சென்று தனி குடித்தனம் நடத்துவார். எல்லாரும் இப்ப கேட்கறது அதானங்க, தனி குடும்பம் எப்ப போவோம்? ஜோதிடர்கிட்ட வந்து கேட்கறது கூட்டு குடும்பம் எனக்கு செட் ஆகல, மாமியார் குடும்பம் நாத்தனார் குடும்பம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஆனா தனி குடும்பம் எப்ப போவோம்னு கேக்குறாங்க. அந்த ஆண் ஜாதகத்துல ஏழாம் பாவம் மூணாம் பாவத்தை தொடர்பு கொண்டா அவங்க உள்ளூர்ல வாழ மாட்டாங்க, வெளியூர்ல சென்று தனி குடும்பம் செய்வாங்க. இப்ப வாங்க, ஏழாம் பாவகம் நாலாம் பாவத்தை தொடர்பு கொள்கின்றது எடுத்துக்கொள்வோம். இந்த ஜாதகர், இந்த கணவன் வெளியூர்ல சென்று குடும்பம் நடத்துவார்னா போக மாட்டார். உள்ளூர்லயே சொந்த வீட்டிலேயே தன் தாயோட கூட்டு குடும்பம் நடத்துவார். எப்ப ஏழாம் பாவம் நாலாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் கணவன் மனைவி இருவரும் கூட்டு குடும்பத்திலேயே தான் இருப்பாங்க. உள்ளூர்லயே சொந்த வீட்டுல, சொந்த ஊர்ல சொந்த வீட்டுல அம்மாவோட இருப்பாங்க, மாமியாரோட கூட்டு குடும்பம். இப்ப அந்த கணவனுடைய கண்களுக்கு மனைவி எப்படி தெரிவாங்கன்னா, மனைவி என்னதான் அழகா இருந்தா கூட அந்த ஜாதகருடைய கணவனுடைய கண்ணுக்கு மனைவி அழகாக தெரிய மாட்டார். அப்ப இது திருமண வாழ்க்கைக்கு சிறப்பா இல்லையானா மத்தியமா இருக்குங்க. திருமண வாழ்க்கை ஓடும், பிரிய மாட்டாங்க, கணவன் மனைவி ஒத்துமையா தான் இருப்பாங்க. ஆனா வாழ்க்கைன்ற மத்தியமா இருக்கும். இதே ஏழாம் பாவகம் ஐந்தாம் பாவகத்தை தொடர்பு கொண்டால் அங்க அன்பு பால் பொங்குற மாதிரி பொங்கி வழியும். யார் யாருக்கும்? கணவனுக்கும் மனைவிக்கும் அன்பு வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். ஜாதகர் வந்து திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய மனைவியை காதலிப்பார். காதலித்து மனைவி அவங்களால பிரிய முடியாது. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அந்த கணவன் ஆபீஸ்க்கு போயிட்டு வேலை பார்க்கிற நேரத்துல கூட அந்த ஆபீஸ்ல டீ டைம், லஞ்ச் டைம் அப்படி இருக்கு இல்லையா, ஸ்நாக்ஸ் டைம் ஈவினிங்ல, அந்த நேரத்துல அவர் போன் பேசுவாரு. எப்படி போன் பேசுவாங்கன்றீங்க? வாட்ஸ்அப்ல வாய்ஸ் கால் போடுவாங்கன்றீங்களா? இல்ல, வாட்ஸ்அப்ல வீடியோ கால் தான் போடுவாரு அவங்க ஒய்ஃபுக்கு. வீடியோ கால் போட்டு அவங்க வந்து எப்படி இருக்காங்க, எப்படி பேசுறாங்க, அவங்களுடைய உணர்ச்சிகள் எல்லாம் இவங்க பார்த்து ரசிப்பாங்க. ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் ஜாதகர் வந்து ஆறாம் பாவம்ன்றது ஏழாம் பாவத்துக்கு 12ஆம் பாவமா வர்றதுனால ஜாதகர் வந்து தன்னுடைய மனைவியை அடக்கி ஆள்வாரு, அதிகாரம் செய்வாங்க, ஆதிக்கம் பண்ணுவாங்க. இதனால அந்த மனைவி வந்து வேலைக்கு போகவும் பணம் சம்பாதிக்க ஒரு நிம்மதி இல்லாம பிரிய நேரிடும். அதனால ஏழாம் பாவம் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்வது சிறப்பு அல்ல. ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் கணவன் மனைவி இருவரும் சமமா ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்க கூட்டு தொழில் செஞ்சாலும் நல்லா இருக்கும், அந்யோன்யம் இருக்கும், ஒத்துமையா இருப்பாங்க. ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டால், 8 என்பது வலி வேதனை அசிங்க அவமானம். அப்ப அந்த மாப்பிள்ளை, அந்த கணவன் என்பவர் என்ன செய்வார்னா பொண்ணு வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா போயிடுவார். வீட்டோட மாப்பிள்ளையா போவாரு, பணம் வரும், சொத்து வரும், பொண்ணு வீட்டுல இருந்து மனைவியிலிருந்து சொத்து பணம் கிடைக்கும். அதே சமயத்துல அவர் வலி வேதனையை கொஞ்சம் அனுபவிக்க நேரிடும். ஏழாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவர் தன்னுடைய மனைவியிடம் அதிக அன்பு பாசமா இருப்பாரு. அதோட மட்டும் இல்லாம மற்ற பெண்களிடமும் கொஞ்சம் அன்பு பாசம் அப்படி பழகுவாரு. இது மனைவிக்கும் தெரிய வரும். இதனால இரண்டாவது திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. முதல் மனைவி முதல் வாழ்க்கை செட் ஆகாதவருக்கு ரெண்டாவது திருமணம் நடந்தும் ரெண்டாவது வாழ்க்கை நடக்கும். அப்ப ஏழாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா, பத்தாம் பாவம்ன்றது பதவி உயர்வு. அவங்க வாழ்க்கை துணை நல்ல ஒரு பதவியில இருப்பாங்க, கௌரவமா இருப்பாங்க, நல்ல கடமை உணர்ச்சி பொறுப்புணர்ச்சி இருக்கும். ஆனா கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இருக்குமா, சந்தோஷம் இருக்குமான்னு கேட்டா நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அவங்களுக்கு மிஷின் லைஃபா ஓடும். ஆனா பிரிவாங்களான்னா பிரிய மாட்டாங்க. திருமண வாழ்க்கை மத்தியமா இருக்கும். ஏழாம் பாவம் 11ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளிப்படையா ஒத்துமையா நல்லா பேசிக்குவாங்க, அந்யோன்யமா இருப்பாங்க, நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். ஏழாம் பாவம் 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் அவங்க வந்து மனைவி மூலியமா நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில தங்கி வைத்தியம் பார்க்க நேரிடும். அதனால நிறைய பண செலவுகள் ஏற்படும், பண விரயமாகும் அவங்களுக்கு. சரிங்களா? இப்ப ஏழாம் பாவம் தான் திருமண வாழ்க்கை. அது எப்படி இருக்கணும்னா ஏழாம் பாவம் 3, 7, 11 தொடர்பு கொண்ட திருமண வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும், வெளிப்படையாக பேசுவாங்க, அந்யோன்யமா இருப்பாங்க. ஏழாம் பாவம் 2, 6, 8, 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டா விவாகரத்தாகும். ஏழாம் பாவம் 6, 9, 12 தொடர்பு கொண்டா விவாகரத்தாக இரண்டாவது திருமணம் நடக்கும். ஏழாம் பாவம் 6, 12 தொடர்பு கொண்டா விவாகரத்தாகும், இரண்டாவது திருமணம் நடக்காது. எனக்கு இங்க பேச வாய்ப்பு கொடுத்த அன்பு சகோதரி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்தி வணங்கி, இவ்வளவு நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்புடன் அஸ்ட்ரோ டாக்டர் எல் மலர்விழி, சென்னை. நன்றி, வணக்கம்.
அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை வெற்றி பெற முதலோட என்னுடைய பெரிய ஆசீர்வாதம். திரு அம்மா கிருஷ்ணவேணி அம்மா ஒரு இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஃபங்க்ஷன் யாராலையும் நடத்த முடியாது. அந்த அம்மாவுக்கு ஒரு அனுகிரகம் இருக்கு. அப்படி இருக்க போய் தான் இவ்வளோ தூரம் இவங்க வந்து வளர முடியும் அப்படின்னு ஒரு விதி இருக்கும். அது எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அவங்க அந்த எடுத்துக்கூடிய ஆற்றலும் ஆர்வமும் அந்த உடல் உழைப்பும் அந்த இறைவன் வந்து அவங்க ஒருத்தருக்கு மட்டுமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கொடுத்துருக்காரு. அப்படி கொடுக்க போய் தான் இன்னைக்கு நான் நீங்க எல்லாரும் இங்க வந்து நம்ம எல்லாரும் இந்த ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை வந்து பெண்களால வந்து இந்த ஜோதிடம் பார்க்க முடியும், ஜோதிடம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைச்சு இருக்காங்க. ஆனா உண்மையா சொல்ல போனோம்னா பெண்கள் தான் எல்லாமே இன்னைக்கு வகுத்து வச்சிருக்கணும். எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் ஆண்கள் கையில போய் தான் இன்னைக்கு பெண்கள் கைக்கு வந்துச்சுன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த உலகம் எவ்வளவு பேருக்கு தெரியல, இந்த உலகம் தோணுனதுக்கு முதல் காரணமே பெண் தான். இந்த பெண் ஒன்று இருக்க போய் தான் இந்த உலகமே தோன்றுச்சு. இதை பத்தி சொன்னா நிறைய நான் சொல்ல வேண்டியது வரும். எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை இந்த பேரவை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்துறதுக்கு நானும் ஒரு ஆளாக இருப்பேங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன். இந்த பேரவை வந்து ரொம்ப இன்னைக்கு மட்டும் இல்லை, நிறைய உலக மக்கள் பூராமே தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம இந்த சவுத்துல மட்டும்தான் இவ்வளவு செய்ய முடியுங்கிற பெண்களுக்கு வந்து இந்த துணிப்பு வந்திருக்கு. அதே துணிப்பு வந்து வடநாட்டு மக்கள், நம்ம வெளியூர் மக்கள், வெளிநாட்டு மக்கள் எல்லாருக்கும் வரவேற்கணும் அப்படிங்கிறது இவங்க மூலியமா போகணுங்கிறது என்னுடைய பேராசை. அந்த ஆசையை நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா கிருஷ்ணவேணி அம்மா, ரொம்ப நன்றிம்மா. இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு எனக்கு ஒரு கேப் கிடைச்சிருக்கிறதுனால அந்த கேப்பில் நான் என்னோட கொடுத்துட்டு போயிடலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் உங்களுக்கு. ஒரு நிமிஷம் மாத்திரம் எல்லாரும் கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க. கொஞ்சம் ஒரே ஒரு நிமிஷம் மாத்திரம் எல்லாரும் ஆழ்ந்து கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் சாமி கும்பிட தெரியுமா?
என்னோட கேள்வி எல்லார் காதுக்கு வந்துருச்சா? என்னுடைய கேள்வி எல்லாரோட காதுக்கு வந்துருச்சுங்களா? சாமி கும்பிட தெரியுமா? தெரியும். தெரியுங்களா? கை தூக்குங்க. இங்கேயும் தூக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் சாமி கும்பிட, எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நன்றிம்மா. ஓகே, சாமி கும்பிட வந்து யாருக்கு வந்து தன்னிச்சையா தெரியாது. தன்னிச்சையா எனக்கு தெரிஞ்சதுனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சாமி கும்பிடுறது அப்படி சொன்னா பூர்வீகமா அதுக்கு வந்து உபதேசம் பண்ணி சாமி கும்பிட தெரியணும் இல்லைங்களா? அப்படி யாரெல்லாம் வாங்கியிருக்கான்? உபதேசம் வாங்கி நான் சாமி கும்பிட்டு இருக்கேன்னு சொன்னா யாரெல்லாம் சொல்ல முடியும்? இருக்கீங்களா? இருக்கீங்க, வெரி குட். சரிம்மா, நான் சிம்பிளா சொல்லி முடிச்சிடறேன். நான் சுத்தி வளைச்செல்லாம் பேச மாட்டேன். எனக்கு எப்போதுமே சுத்தி வளைச்சு பேச தெரியாது. டைரக்டா உங்களுக்கு சாமி கும்பிட இப்போ நீங்க எல்லாருமே கத்துக்க முடியும். அந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த இடத்துல கொடுத்துட்டு போயிடுறேன். இப்போ நீங்க போனீங்கன்னா கோவில்ல போவீங்க. பெரிய பெரிய கோவில்ல இருக்கும், சுத்தி வர காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்கும், கேட் இருக்கும், பெரிய பெரிய கோபுரம் எல்லாம் இருக்கும், கருவறையெல்லாம் இருக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சாமிக்கும். ஆனா மிக முக்கியமான ஒரு கருவறை அந்த கோயிலுக்கு பிரதான கருவறைன்னு ஒன்று இருக்கும். அந்த பிரதான கருவறையில அங்க விக்கிரகம் உள்ள வச்சு சாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி ரொம்ப பவ்யமா அந்த இடத்த வந்து ரொம்ப பாதுகாப்பா ரொம்ப சுத்தமா அந்த கருவறை வச்சிருப்பாங்க. அந்த விக்கிரகம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்க எல்லாரும் அங்கதான் போவீங்க. அங்க போய் சாமி கிட்ட போய் லோபோ திபன் உளுந்து சாமியை அதை கொடு இதை கொடுன்னு சொல்லி கேட்டு வந்துருவோம். இதுதான் சாமி கும்பிட்றதுன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது, அது கிடையாது. உண்மையாவே சாமி கும்பிட்றதுன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இறைவன் கிட்ட போய் நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கருவறை கிட்ட நம்ம போவோம். கருவறை கிட்ட போனா கருவறையில வந்து விக்கிரகம் இருக்கும். விக்கிரகத்துக்குள்ள இறைவன் இருக்காரு அப்படிங்கிறது உங்களால உறுதியா சொல்ல முடியுமா? நீங்க போன நேரத்துல சாமி கும்பிட்ற நேரத்துல விக்கிரகத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல இறைவன் இருந்தாரா உறுதியா சொல்ல முடியுமா? உறுதியா சொல்ல முடியுமா யாராவது? நான் போனேன் சாமி கும்பிட்ற இடத்துல கருவறை, கருவறைக்குள்ள விக்கிரகம், விக்கிரகத்துக்குள்ள இறைவன் இருந்தார் அப்படி வந்து கண்டிப்பா யாராலையும் உறுதியா சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு சிறப்பான மந்திரம், இந்த உலகத்தினுடைய மிகச்சிறப்பான மந்திரம், கிட்டத்தட்ட வந்து 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மந்திரம். இந்த மந்திரத்துக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா மந்திரமும் உருவாச்சு. இந்த மந்திரத்தை சொன்னா யார் ஒருவர் இந்த மந்திரத்தை எந்த இடத்துல உபதேசம் வாங்கி சொன்னா அந்த இடத்துல கருவறையில் நின்று சொன்னாருன்னா கருவறைக்குள்ள இறைவன் வருவார், வருவார், வந்து பார்ப்பார், போயிடுவார். ஃபர்ஸ்ட் இறைவனை வந்து நம்ம பிரமிக்கணும். கடவுள்னா யாரு தெரியுமா? கடவுள்னா யார் தெரியுமா? நண்பன், ஃப்ரெண்டு, இப்படி எல்லாம் புதுசு புதுசா ஏதோ நம்ம எனக்குள்ள சொல்லிட்டு இருக்கோம். சாமி வாங்க வாங்க, நல்லா இருக்குல்ல சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி, உட்காரு, வாங்க வாங்க சாமி. என்னுடைய மிக முக்கியமான நண்பர், வாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா? சரி, கருவறைக்கு நம்ம போய் சாமி கும்பிடுறோம். அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வெரி பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் வந்து நம்ம அந்த மந்திரத்தை வந்து இந்த காயத்ரி மந்திரம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன், கொஞ்சம் கேட்டுக்கங்க. இந்த காயத்ரி மந்திரம் தான் வெரி பவர்ஃபுல் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து கம்பல்சரி எல்லாருமே உபதேசம் வாங்கியிருக்கணும். இது இந்த காயத்ரி மந்திரத்துக்கு மாத்திரம் ஒவ்வொரு சாமிக்கும் செப்பரேட்டா கிடையாது. விக்கிரகம் இருக்கிற இடத்துல இறைவனை வர வச்சு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு இந்த காயத்ரி மந்திரத்தை தவிர வேற பவர்ஃபுல் மந்திரம் கிடையாது. இந்த காயத்ரி மந்திரம் யார் எங்க சொன்னாலும் இறைவன் வந்து அங்க இருக்கக்கூடிய கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்குள்ள வருவான், வந்து பார்ப்பான். அப்படி பார்க்கும்போது இறைவனை வந்து பிரமிக்க முடியுமா? இறைவன்னா யாரு அப்படின்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் இறைவன்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள ஒருத்தர்கிட்ட கேட்போம். உங்கள உங்க அப்பா அம்மாவுக்கு தவிர, தாத்தாவை தவிர, கொள்ளு தாத்தாவை தவிர அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்க யாரோ இருக்காங்களா? யாரோ இருக்கீங்களா? இருந்தா சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு கொள்ளு தாத்தா கொள்ளு தாத்தா தெரியும்னு இல்ல. பாத்தீங்களா, நம்ம 3 தலைமுறைக்கு மேல ஞாபகத்துக்கு வச்சுக்க மாட்டோம். சரி, அப்படியே பின்னாடி உங்க மகன், உங்க மயனுக்கு அப்புறம் உங்க பையன், உங்க பையனுக்கு அப்புறம் உங்க பையன் எத்தனை பேத்துக்கு இருக்கா? 2 பேத்துக்கு மேல இருப்பாங்களா? பேரனோட முடிஞ்சிருப்பீங்களா? மீறி போச்சுன்னா கொள்ளு பேரன் பார்த்துட்டு இருக்கலாம் இல்லைங்களா? கொள்ளு பேரனை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ இறைவன்னா யார் தெரியுமா? உங்களுக்கு பின்னாடி உங்க அப்பா அம்மா பின்னாடி அப்படியே லட்சம் பேரா கோடி பேரை போட்டுக்கலாமா? யாரும் வானத்துல இருந்து குதிக்க முடியாது. எல்லாரும் ஒருத்தர் வயிற்றுக்குள்ள தான் வந்திருக்கீங்க. யாரும் வானத்துல இருந்து வர முடியாது, குரங்குல இருந்து வரல. எல்லாம் சொல்லுவாங்க குரங்குல இருந்து மனுஷன் வந்துட்டான்னு. அப்படி யாரும் வந்திருக்க முடியாது. எல்லாரும் ஒரு வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு வயிற்றுக்குள்ள இருந்து வந்தவங்க தான். அப்படியே பின்னாடி போனீங்களா லட்சம் பேத்துக்கு மேல இருப்பீங்க. இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா? இப்ப அந்த அம்மா இருக்காங்கன்னா அந்த அம்மாவுக்கு எடுத்துக்க, என்னைய எடுத்துக்க, இவங்களை எடுத்துக்க, யார் வேணா எடுத்துக்க, லட்சம் பேர் இல்ல கோடி பேர் கூட இருப்பாங்க.